கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா JanaNayagan படத்தோட ரிலீஸ்க்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ JanaNayagan படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் டிஎம்கே வந்து மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிட்டுருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். JanaNayagan படத்தை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மரண பங்கமாக இருக்க போது. நம்ம JanaNayagan படத்துக்கு இது வரைக்கும் வந்த அந்த அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலு. அதுலேயும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி வச்சிருக்காங்களாம் படத்தோட டீமு. இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஷேர் ஆகிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% JanaNayagan படம் வந்து வராது, கண்டிப்பாக வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இந்த படம் வரும் அப்புறம் மாதிரி நியூஸ் ஷேர் ஆகிட்டு இருக்கு. இந்த படம் வராத தடுத்ததுக்கு மெயின் காரணமே வந்து திமுக தான் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. அது என்ன தான் அவங்க மறைக்கணும், விஜய் வந்து எங்க எதிரி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் அவங்க என்ன தான் வந்து மறைமுகமாக போனாலும் 100% வந்து எல்லாமே வந்து திமுகவோட வேலை தான் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்தோட ரிலீஸ்க்கு யார் யாரெல்லாம் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். கண்டிப்பாக வந்து தேர்தலுக்கு அப்புறமா தான் இந்த படம் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தளபதி விஜய்க்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. பட் நம்ம தளபதி அவர்களோட அந்த TVK தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டான விஷயமா இருக்கும். ஏன்னா படத்தை வந்து ஜனவரியில் கொண்டு வரணும்னு பிளான் போட்டதே வந்து இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய கேம்பெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் அந்த கேம்பெயினை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஸ்பாயில் பண்ணி விட்ருக்காங்க திமுக அண்ட் பாஜக ரெண்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. இப்போ வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எங்கள்கிட்ட மோதுனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. அதுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம அவர் சொல்லும் போதே தெரிஞ்சிருச்சு அவர் வந்து TVKவை தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து JanaNayagan படத்துக்கு யாரெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸாக வந்து JanaNayagan படத்தோட டீம் சைட்லேருந்து ஷேர் ஆகும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.